மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் அடியேன் ராமானுஜதாசன். தை மாதம், இந்த தை மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். ஒவ்வொரு மாதமும் கடந்து சென்றாலும் கூட வாழ்வில் எந்த மாற்றமும் இல்லையே என்று கவலைப்பட்டவர்கள் எல்லாம் இந்த தை மாதம். காரணம், தை பிறந்தால் வழி பிறக்கும். முன்னோர்கள் நமக்கு எழுதி வைத்த ஒரு அற்புதமான நிகழ்வு தானே. அந்த வகையில் இந்த தை மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்க போகிறோம். மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. நான் அன்றாடம் வழிபடுகின்ற நரசிம்மரும் விஷ்ணு மாயனும் உங்க வாழ்க்கையில இந்த தை மாதத்துல எப்பவும் துணை இருக்கணும். சிம்மம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த தை மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம், சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் பூரம், சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் உத்தரம் ஒன்னாம் பாதம். சிம்மராசி அன்பர்களே, ஒரு அருமையான ஒரு காலகட்டம் தான். நவ கிரகங்கள் நம் வாழ்வை கண்ணுக்கு தெரியாமல் நம்மை நகர்த்தி கொண்டுதான் இருக்கின்றன. அந்த வகையில் நம்முடைய அறிவும் திறமையும் ஆற்றலும் இருந்தாலும் கூட அது இந்த கிரகங்களின் கையில் சில சமயம் சென்று விடுகின்றது. அந்த வகையில பார்க்கும்போது இந்த தை மாதம் பொறுத்த வரைக்கும் திருமண சுபகாரியங்கள் தடையின்றி நடக்கும். நினைத்ததை நினைத்தபடி நடக்கின்ற ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்துல நான்கு கிரகங்கள் தர தயாராகிக்கின்றன. அதே நேரம் பாத்தீங்கன்னா பண சேமிப்புகளும் சரி, பண சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். அதே நேரம் பாத்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் எட்டாம் இடத்துல சனி சனி பகவான், கர்மகாரகன் சனி பகவான் அமர்ந்திருப்பதனால சில வெளியூர் பயணங்களினால சில அலைச்சல்கள் உண்டாகும். அலைச்சல்கள் உண்டானாலும் கூட வெற்றி, இறுதி வெற்றி என்னமோ உங்களுக்குத்தான். குறிப்பா பாத்தீங்கன்னா பணியிடை மாற்றங்களால் மனமகிழ்ச்சி உருவாவதற்கான ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படும். சிலருக்கெல்லாம் பதவி உயர்வோடு கூடிய பணி மாற்றம் ஏற்படுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை அதே சனி பகவான் அமைத்து தருவார். குறிப்பா பாத்தீங்கன்னா வெளியூர் பயணங்களால நான் சொன்னேன் இது ஒண்ணுதான். அந்த வெளியூர் பயணங்கள் போகும்போது கொஞ்சம் கவனமா இருங்க. அறிமுகம் இல்லாத மனிதர்களோட அந்தரங்க விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நேரங்கெட்ட நேரத்துல உணவு அருந்த வேண்டாம். ஏன்னா சுவரி இருந்தால் தானே சுத்திரம் வரைய வேண்டும். அந்த வகையை பொறுத்த வரைக்கும் அலைச்சல் இருந்தாலும் அற்புதமான யோக பலனை தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். கடுமையான முயற்சி பண்றோம், எத்தனையோ முயற்சி படுத்தினாலும் அந்த முயற்சி பலனளிக்கவில்லை என்று கலங்கியவருக்கெல்லாம் அந்த முயற்சி பலனளிப்பதோடு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை தருகின்ற ஒரு காலம் இந்த தை மாதம் சிம்ம ராசிக்கு. அதே குறிப்பா பாத்தீங்கன்னா சில சொத்து பிரச்சனைகள், இந்த இந்த ஒரு விஷயத்தை நீங்க கவனிக்கணும். காரணம் செவ்வாய் சொத்து பிரச்சனைகள் வரக்கூடும், கவனமா இருந்துக்குங்க. குறிப்பா சொல்ல போனோம்னா பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வந்தாலும் கூட அந்த பிரச்சனையை கொஞ்சம் கவனமா இருந்து விட்டாலே போதும். குறிப்பா பாத்தீங்கன்னா ஜென்மத்துல பாத்தீங்கன்னா கேது. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஆலயம் சில சிலரெல்லாம் பாத்தீங்கன்னா குலதெய்வ ஆலயம் செல்வதற்கும் ஆன்மீக பயணம் செல்வதற்கும் ஒரு அற்புதமான காலம் இந்த தை மாதம். ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மையுடைய செவ்வாய், களத்திரகாரகன் சுக்கிரன், புதன், அது அத்தனை இருந்து இருக்கின்றார்கள். இந்த அத்தனை கிரகங்களும் ஒன்றாக இருப்பது என்ன தெரியுங்களா சொல்லுது? அதாவது எந்த எதிர்ப்புகள் வந்தாலும் எதிர்ப்புகளுக்கு மத்தியில வாழ்க்கையை அமைத்து அந்த வாழ்க்கையை போராடி வெற்றி பெறுகின்ற ஒரு சூழ்நிலைத்தான் இது காட்டுகின்றன. இந்த தை மாதத்துல பாத்தீங்கன்னா இது ஒரு முக்கியமா சொல்லணுங்க. காரணம், இந்த தை மாதத்துல பாத்தீங்கன்னா இந்த கிரகங்கள் என்னென்ன கிரகம்னு பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல, இந்த ஆறாம் இடத்துல யாரெல்லாம் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன். அதாவது எதிர்ப்புகளுக்கு மத்தியில் எதிர்த்து போராடுகின்ற ஒரு வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் அமையும் என்பதைத்தான் இந்த கிரகங்களுடைய இருப்பு சிம்மராசிக்கு உருவாக்கின்றது. கொஞ்சம் கவனமா நிதானமாக இருந்து கொள்கின்ற ஒரு மாதம் இந்த தை மாதம் சிம்மராசிக்கு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா புத்திசாலித்தனமாக இருந்து விட்டாலே போதும். குறிப்பா அந்த நிலையை செவ்வாய் தருவார். குறிப்பா பாத்தீங்கன்னா ராசிக்கு ஐந்து எட்டு இடங்களுக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா குரு. ராசிக்கு ஐந்து எட்டுக்கு அதிபதி குருவாக இருந்தாலும் கூட குரு பகவானான சில நற்பலனை பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். இந்த மாதம் முழுவதுமே குருவினுடைய பிடியில தான் நீங்க இருக்கீங்க. அது மூணு ஏழு அஞ்சு, இந்த மூணு பாத்தீங்கன்னா குருவினுடைய பார்வை, குருவின் பார்வைன்னு பாத்தீங்கன்னா மூணு அஞ்சு ஏழு ஆகிய இடங்கள் எல்லாம் பதிகின்றது. இந்த குருவின் பார்வை பதிகின்ற இந்த இடங்களை பொறுத்த வரைக்கும் இது பஞ்சமஸ்தானம். அதே நேரத்துல குருவினுடைய வீடாக இருப்பதனால குரு வீட்டை குருவே பார்க்கின்றார். அதுல ஒரு பாத்தீங்கன்னா குரு தன் வீட்டை தானே பார்க்கின்ற இருப்பது ஒரு அற்புதமான யோகங்க. அந்த வகையில் பார்க்கும் பொழுது குரு ஒருவரே இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு துணை இருக்கின்றார். துணை இருப்பதோடு மட்டுமில்லை, நிறைய வருகின்ற இழப்புகளை எல்லாம் ஈடு செய்கின்ற நற்பலனை தரப்போகின்றார். நல்ல சுபகாரியங்க. தொழில்ல வாழ்க்கையில போராடி உங்களுக்கு நிம்மதியான தருணம் இதுதான். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் படிப்படியாக குறைப்பதும் இந்த குரு பகவான் தானே. ஆக குருவை பொறுத்த வரைக்கும் இந்த தை மாதம் முழுவதும் அருமையான வாய்ப்புகள்ங்க. தொழில்ல வாழ்க்கையில போட்டி பொறாமையிலிருந்து மீண்டு வருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை குரு பகவான் சிம்மராசிக்கு அமைத்து தருகின்றார். அதே அதான் சொன்னேன், குருவின் வீட்டை குருவே பார்ப்பது ஒரு யோகம் தானே. அது மட்டும் கிடையாதுங்க. அதாவது காரிய தாமதம் சொல்லுவாங்க. காரிய தாமதம், காரிய தடை என்று சொல்வார்கள். அதாவது ஒரு காரியம் எடுக்கிறீங்க, அது தொழிலா இருக்கலாம், வாழ்க்கையா இருக்கலாம். அந்த காரியம் தடையாக தாமதமாக வந்தாலும் கூட முடிவில் நல்ல விதமாக முடித்து வைப்பார் குரு பகவான். இடையூறாக இருந்தவர்கள் விலகுவார்கள். குறிப்பா பாத்தீங்கன்னா ராசி ராசிக்கு ரெண்டு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா புதன். நினைத்தது நிறைவேறும் நேரம் இது, அதை புதன் தருகின்றார். கலத்தகாரர்கள் சுக்கிரன் குடும்பராசிக்கு செல்கின்றார். நல்ல காரியங்கள் நடைபெறும் இந்த மாதம் பதினைந்துக்கு பிறகு. தொட்டது துலங்கும், பொன் வைக்கும் இடத்துல பூ வைப்பது போன்ற நல்ல நல்ல காரியங்கள் எல்லாம் இந்த தை மாதம் நடப்பதற்கான அற்புதமான ஒரு யோகம். அதே நேரம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரே ஒரு முறை திருத்தணி பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானை வழிபடுவதும், திருத்தணி முருகனை ஆலயம் சென்று முருகப்பெருமானை வழிபடுவதும் நல்ல யோக பலன்களை தருகின்ற அருமையான ஒரு சந்தர்ப்பமாக இந்த தை மாதம் அமைகின்றது.